آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் எம் அனைவர் மீதும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டின் காரணமாக எம்மோடு வாழ்ந்த ஒரு சகோதரரை நல்லடக்கம் செய்துவிட்டு அவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காக இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு அந்த ஜனாசா நல்லடக்கத்தில் குழுமியிருந்த சகோதரர்களுக்கு அந்த ஜனாசா தொடர்பாக ஒரு நினைவூட்டல் ஒன்றை செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற அந்த மனிதர் நல்ல மனிதராக இருந்தால் அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வானலோகத்திலிருந்து மலக்குமார்கள் சுவனத்தின் ஆடையை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தை நோக்கி வருவார்கள். அந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக அமைதி அடைந்த ஆத்மாவே நீ வெளியே வா என்று கட்டளையிடுவார்கள். எதுவித சிரமமும் இல்லாமல் மிகவும் இலகுவாக அந்த உயிர் வெளியே வரும். சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஆடைக்குள் வைத்துக் கொண்டு மீண்டும் வானலோகத்தை நோக்கி அவர்கள் செல்வார்கள். இந்த உலகமெல்லாம் ஒரு நறுமணம் வீசும். வானத்தின் கதவுகள் அவருக்காக திறந்து விடப்படும். வானத்தில் உள்ளவர்கள் கேட்பார்கள், இது யார் என்று. சொல்லப்படும், இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகள் இன்னார் என்று. இவர் சொர்க்கவாதியாக இருப்பதன் காரணமாக அவருடைய பெயரை சுவனவாதிகளுடைய பட்டியலிலே பதிவு செய்யுங்கள் என்று கட்டளையிடப்பட்டு அவருடைய பெயர் சுவனவாதிகளுடைய பட்டியலிலே சேர்க்கப்படும். அவரை கொண்டு வந்து இந்த மண்ணறைக்குள் வைத்ததற்கு பிறகு அவரிடத்தில் கேள்வி கணக்கு கேட்பதற்காக மிகவும் அழகான தோற்றத்திலே மலக்குமார்கள் வருவார்கள். உன்னுடைய ரப்பு யார்? உன்னுடைய மார்க்கம் எது?
உன்னுடைய வேதம் எது, உன்னுடைய தூதர் யார் என்பன போன்ற சில கேள்விகளை அவர்கள் கேட்பார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நல்ல மனிதராக இருந்தவர், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்னுடைய வழிகாட்டி, குர்ஆன் தான் என்னுடைய வேதம், மூமின்கள் முஸ்லிம்கள் தான் என்னுடைய சகோதரர்களாக இருந்தார்கள் என்று அழகிய முறையிலே பதில் சொல்வார்கள். அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள், இதுவெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று. நான் அல்லாஹு தாலாவுடைய வேதத்தை படித்தேன், ஓதினேன், அதனால் நான் விளங்கிக் கொண்டேன் என்று அந்த மனிதர் சொல்வார். சுவனத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு சுவனத்து இன்பங்கள் அவருடைய மண்ணறையை நோக்கி வர, ஒரு புது மாப்பிள்ளை தூங்குவது போல நீங்கள் தூங்கிக் கொள்ளுங்கள் என்று கட்டளையிட, சுவனத்து இன்பங்களை அனுபவித்துக் கொண்டு அந்த மனிதர் மறுமை நாள் வரைக்கும் அந்த மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே மனிதர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது அவர் ஒரு கெட்டவராக இருந்தால் அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குமார்கள் நரகத்திலிருந்து ஒரு ஆடை எடுத்துக் கொண்டு வருவார்கள். இந்த மனிதரை வந்து சூழ அமர்ந்து கொள்வார்கள். கெட்ட ஆத்மாவே வெளியே வா என்று கட்டளையிடுவார்கள். அந்த ஆத்மா மிக இலகுவாக வெளியேற மாட்டாது. மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் அந்த உயிரை கைப்பற்றி நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஆடைக்குள் வைத்துக் கொண்டு வானலோகத்தை நோக்கி செல்வார்கள். இந்த உலகமெல்லாம் ஒரு துர்நாற்றம் வீசும். வானத்தின் கதவுகள் அவருக்காக திறக்கப்பட மாட்டாது. யார் என்று விசாரிப்பார்கள். இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகள் இன்னார் என்று சொல்லப்படும். இவர் ஒரு நரகவாதியாக இருப்பதன் காரணமாக பூமியின் அடியாழத்திலே நரகவாதிகளுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படுகின்ற இடம் இருக்கிறது, அங்கு சென்று பதிவிடுங்கள் என்று சொல்லப்படும். இந்த மனிதரை கொண்டு வந்து கபரிலே வைத்ததற்கு பிறகு அவரிடத்தில் கேள்வி கணக்கு கேட்பதற்காக மிக பயங்கரமான தோற்றத்திலே மலக்குமார்கள் வருவார்கள். அவரை எழுப்பி உட்கார வைத்து சில கேள்விகளை கேட்பார்கள். உன்னுடைய ரப்பு யார்? உன்னுடைய வேதம் எது? உன்னுடைய தூதர் யார்? உன்னுடைய சகோதரர்கள் யார் என்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் எதற்கும் அவன் பதில் சொல்ல மாட்டான். ஹா ஹா லா அதிரி, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது என்று அவன் சொல்வான். அல்லாஹு தாலாவுடைய வேதமாகிய குர்ஆனை நீ படிக்கவில்லையா, ஓதவில்லையா, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளவில்லையா என்று அவர்கள் கேட்பார்கள். இது எதுவுமே எனக்கு தெரியாது என்று அந்த மனிதன் சொல்வான். நரகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு நரகத்தின் வேதனை அவனுடைய மண்ணறையை நோக்கி வர மறுமை நாள் வரைக்கும் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டு அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கு அடக்கம் செய்யப்படுகின்ற யாராக இருந்தாலும் அவர்களில் யாருக்காவது இந்த ஏதாவது ஒரு நிலைதான் நடக்க இருக்கிறது. முதலாவது நிலை நமக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகளின் அடிப்படையில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிவோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு முதலாவது அந்த சுவர்க்கவாதிக்குரிய சிறப்பான வாழ்வு இந்த மண்ணறையிலே காத்திருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை மறந்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகளை மறந்து, தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து எந்த இஸ்லாமிய அடிப்படைகளும் வழிமுறைகளும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து நாம் செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக இரண்டாவது நிலைதான் நமக்கு காத்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய அதிகமான சகோதரர்கள் இஸ்லாத்தின் அடிப்படை கடமையான தொழுகையை கூட தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றாது தங்களை முஸ்லிமாக சொல்லிக் கொண்டு வாழ்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலையை பார்க்கின்றோம். குறிப்பாக இன்று வளர்ந்து வருகின்ற ஒரு தலைமுறை இஸ்லாத்தை விட்டு, ஈமானை விட்டு, வணக்க வழிபாடுகளை விட்டு வெகு தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாப்பா உம்மா மார்க்கத்தோடு மிக நெருக்கமானவர்கள், இஸ்லாத்தின் அடிப்படையிலே வாழ்ந்தவர்கள், தொழுகையிலே மிக பேணுதலாக இருந்தவர்கள், சுன்னத்தான தொழுகைகளை கூட பேணி தொழுது வந்தவர்கள், தஹஜ்ஜத் தொழுகைகளை கூட முறையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தவர்கள். ஆனால் பிள்ளைகளை பள்ளிவாசல் பக்கமே காணவில்லை. தொழுகை என்றால் அது என்ன என்றே தெரியாது என்ற ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிகின்ற போது நிச்சயமாக நம்முடைய நிலவரம் மிக மோசமானதாக இருக்கும். நாங்கள் யாராக இருந்தாலும் இந்த மண்ணறையை வந்தடைய வேண்டும். இந்த மண்ணறையிலே அடங்கப்பட்டிருக்கின்ற பலர் இவ்வாறு பல ஜனாசாக்களை தங்களுடைய தோள்களிலே சுமந்து வந்து அவர்களை குளிப்பாட்டி, அவர்களுக்கு தொழுகை நடத்தி, அவர்களை நல்லடக்கம் செய்து, எங்களை போன்று இங்கு குழுமி நின்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு சென்றவர்கள்தான். எனவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நிலை இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக இன்றிலிருந்தே எங்களை தயார்படுத்திக் கொண்டு, நான் எத்தனை ஜனாசாக்களிலே கலந்து கொண்டிருக்கிறேன், எத்தனை உபதேசங்களை கேட்டிருக்கிறேன், என்னுடைய சிந்தனையில் உள்ளத்திலே ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கிறதா என்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நாங்களே யோசித்து அதற்கேற்ற முறையில் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா ஒருவரை சுவர்க்கத்துக்கு என்று படைத்திருந்தால் இந்த உலகத்தில் சுவர்க்கத்துக்குரிய அமல்களை செய்வதில் அவருக்கு ஆர்வம் இருக்கும். அதை அல்லாஹு தாலா இலகுவாக காட்டுவான். யாரை அல்லாஹு தாலா நரகத்திற்கென்று படைத்திருக்கிறானோ அவர்களுக்கு சுவர்க்கத்தின் மீதான அமல்கள் மீது ஆசை வராது, விருப்பம் வராது. நரகத்துக்கான அமல்களிலே தான் அதிக ஈடுபாடு வரும். அதுதான் அவர்களுக்கு இலேசாக தெரியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு எது இலகுவாக இருக்கிறது, எதிலே எங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, எதிலே எங்களுக்கு ஈடுபாடு இருக்கிறது. உண்மையில் நான் சொர்க்கவாதியாக செல்லுகின்ற ஒரு நிலையில் இருக்கிறேனா, இல்லை ஒரு நரகவாதியாகத்தான் செல்வேனா என்ற நிலையை நாங்கள் உணர்ந்து எங்களை சீரமைத்துக் கொண்டு இந்த ஜனாசாக்கள் ஊடாக படிப்பினை பெறுகின்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தருணத்திலே ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இதோ நாங்கள் கூடியிருக்கின்ற இந்த மையவாடியுடைய பரப்பு எங்களுடைய நாங்கள் வருகை அந்த வீதியுடைய வரைக்கும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. இடையில் உள்ள காணிகள் அதற்காக வக்குப் செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் எதிர்வரக்கூடிய காலங்களிலே இந்த மையவாடியுடைய மதிலை வீதி வரைக்கும் கொண்டு சென்று அதனுடைய நுழைவாயிலை முன்பக்கமாக எடுத்து எதிர்வரக்கூடிய காலங்களில் எங்களுக்கு இந்த ஜனாசாக்களை ஒரு முறைப்படி பட்ட அடிப்படையிலே அடக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். அதற்கான மதில் கட்டுகின்ற நடவடிக்கைகளிலே எங்களுடைய பள்ளி நிர்வாகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக 19 லட்சம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. சில சகோதரர்கள் உதவிகள் செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கின்ற யாராவது அதிலே பங்களிப்பு செய்ய வேண்டும் என்றால் உங்களால் முடிந்த பொருளாதார உதவியை அல்லது பொருளாகவோ பணமாகவோ உதவி செய்யலாம். ஒரு அடிக்கு 5500 ரூபாய்ங்கிற அடிப்படையில் அதற்கான செலவு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களால் முடிந்த அளவு இந்த சதக்கத்துன் ஜாரியா நிலையான தர்மத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டு, இங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற எங்களுடைய சகோதரர் மிக நல்ல மனிதர், மற்றவர்களோடு மிக அன்பாக மிகவும் ஹாஸ்யமாக பழகக்கூடிய ஒருவர். அவர் இந்த உலக வாழ்க்கையில் மனிதர் என்ற அடிப்படையில் உங்களோடு பழகுகின்ற போது, பேசுகின்ற போது, உறவாடுகின்ற போது ஏதாவது குற்றங்குறைகள் செய்திருந்தால், மனம் நோகுந்த அடிப்படையில் நடந்திருந்தால் அதை மன்னித்துக் கொண்டு அவருக்காக இந்த சந்தர்ப்பத்திலே கட்டாயம் நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஜனாசாக்களை அடக்கம் செய்துவிட்டு பிரிந்து செல்கின்ற அந்த செரிப்போசை மறைவதற்கு முன்னரே அவருக்கு கேள்வி கணக்கு ஆரம்பமாக இருக்கிறது. அந்த கேள்வி கணக்கின் போது உறுதியாக நின்று பதில் சொல்வதற்காக அவருக்காக அல்லாஹு தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், உறுதியாக பதில் சொல்வதற்கான அந்த ஆற்றலை அவருக்காக கேளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் அவருக்காக துஆ செய்து செல்லுமாறு அன்போடு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.